Praise the Lord. சமாதானமான சந்தோஷமான இந்த அருமையான நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு கர்த்தர் விசேஷித்த அபிஷேகத்தை கொடுத்தார். புறஜாதிகளுக்கு சுவிசேஷத்தை கொண்டு செல்லக்கூடிய பாக்கியத்தை, அந்த அபிஷேகத்தை, அந்த கிருபையை ஆண்டவர் பவுலுக்கு கொடுத்தார் என்று பார்க்கிறோம். நாம் தியானிக்கும்படியாக கலாத்தியர் முதல் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். நான் அதை ஒரு மனுஷனால் பெற்றதும் இல்லை, மனுஷனால் கற்றதும் இல்லை, இயேசு கிறிஸ்துவே அதை எனக்கு வெளிப்படுத்தினார் என்று சொல்லுகிறார். அது ஒரு விசேஷித்த அனுபவம். நான் அதை ஒரு மனுஷனால் பெற்றதும் இல்லை, மனுஷனால் கற்றதும் இல்லை, இயேசு கிறிஸ்துவே அதை எனக்கு வெளிப்படுத்தினார். இந்த நாட்களிலும் கூட ஆழமான சத்தியங்கள், மறைபொருளான சத்தியங்கள், கருகலான சத்தியங்கள் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு வெளிப்படுத்தப்பட வேண்டும். யோசேப்புக்கு மறைபொருள்களை வெளிப்படுத்தினார், தானியேலுக்கு வெளிப்படுத்தினார். அதுபோல் நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கும் போது கர்த்தர் இந்த சத்தியத்தை குறித்ததான ரகசியத்தை ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்தி தருவார். அந்த சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படும் போது சத்தியத்தை குறித்து நமக்கு சொல்லி தருவார். ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தில் படிக்கிறோம். முதல் முதல் நானே சீயோனை நோக்கி இதோ அவைகளை பார் என்று சொல்லி எருசலேமுக்கு சுவிசேஷகரை கொடுக்கிறேன். முதல் முதல் நானே எருசலேமுக்கு சுவிசேஷகரை கொடுக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த காலை நேரத்தில் சுவிசேஷ வார்த்தைகளை கேட்டு ஆ விசுவாசம் அடைந்து ஆண்டவருக்கு பிரியமானவர்களாக தேவனுக்கு விருப்பமானதை செய்ய நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். கிருபையுள்ள நல்ல ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த வேளையில் உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் பலப்படுத்தும். அந்தகார வல்லமைகள் மேல் ஜெயம் கொடும். ஆண்டவருடைய சமாதானம் சந்தோஷத்தை கொடும். விசுவாசத்திலே வல்லவர்களாக இருக்கட்டும். ஆசீர்வதியும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.